வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த வரகநேரி சுரேஷ் குப்தாவை ஜாதி பெயரை சொல்லி திட்டிய வழக்கில் திருச்சி தில்லைநகர் காவல் நிலையத்தில் குற்ற எண் நூற்றி பதினொன்று பார் இருபத்தி ஐந்து ஜே சீனிவாசன் மீது கைது நடவடிக்கை எடுத்து அவரை கைது செய்து சிறையில் அடைக்க கோரி ஒட்டப்பட்டிருந்த சுவரொட்டிகளை ஜே சரவணன் தனது ஆட்களை வைத்து கிழித்து எறிந்ததன் காரணமாக அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் காவல்துறை இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என அதிருப்தியை அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சிக் கழகத்தின் மாநில தலைவர் வழக்கறிஞர் பொன் முருகேசன் மற்றும் தஞ்சை மாவட்ட தலைவர் கே செந்தில்குமார் ஆகியோர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சிக் கழகம் தேவேந்திர சமூக பாதுகாப்பு கூட்டமைப்பு சார்பில் பலத்த கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருண், மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
தேவேந்திரகுலம் சமுதாயத்தை சேர்ந்த சுரேஷ் குப்தாவை ஜாதியை சொல்லி திட்டி இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் பொன் முருகேசன் ஆணைப்படி சீனிவாசனை கைது செய்ய தவறினால் தஞ்சையில் நாங்கள் போராட்டம் நடத்தப்படும். திருச்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநகர செயலாளர் சீனிவாசனை கைது செய்.